குடும்பங்கள் கொண்டாட வேண்டிய படம், குழந்தைங்களை வீட்டில் விட்டு. மெயின் பாயிண்டே அதுதான். பெருசு.
அம்மா எப்படி இதுல? எப்படி இதுல?
பெருசு.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
என்ன தெரியல. நான் ஃபஸ்ட்டாக முடிஞ்ச சொன்னதுதான், குடும்பங்கள் கொண்டாட போகிற படம், கொண்டாட வேண்டிய படம். ஆனால் குழந்தைங்களை வீட்டில் விட்டுட்டு உண்மையில ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழலாம். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி வந்து இது என்ன படம், நம்ம இமவல் நடிச்சிருப்பாப்புல.
அப்பா முருங்கக்காய் சாம்பார் கேட்டாம இப்ப வேணாம் அது. திரும்பி
ஃபஸ்ட் ஆஃப் பிரிச்சுட்டானுங்க. சிரிச்சு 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 வயிறு வலி வெடிச்சிருச்சுங்க. வெயிட்டிங். இந்த குடும்பங்கள் கொண்டாடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, குடும்பங்கள் கொண்டாட வேண்டிய படம், குழந்தைங்களை வீட்டில் விட்டுட்டு வந்து
திரும்பியும்.
ஒரு வழியா மடங்கிருச்சு.
போகும் இடமெல்லாம் வெகு தூரம் இல்லை. கிட்டத்தட்ட அதே ஜானர்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படம் பியூர் you, but இந்த படம் பியூர் ஏ. ஆக்சுவலாக வெளியே போய் சொல்ல முடியாது நான் ஒரு ஏ படத்துக்கு போனேன் அப்படின்னு. பட் ஆனால் சீரியஸ்லி இந்த படம் ஏ படமா அப்படின்னா ஏ படம் கிடையாது, அடல்ட்ஸ் ஒன்லி படம். ஏன்னா குழந்தைங்களோட பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது அப்படின்னா குழந்தைகளுக்கு அது தேவைப்படாது, தேவை கிடையாது. அந்த ஒரு ரீசன் தான். சத்தியமாக சின்ன வயசில் மெயின் பாயிண்ட் சொல்லி விளாண்டதெல்லாம் ஐயோ நினச்ச பார்த்தாலே சிரிப்பு வருது. பாயிண்ட்டு, மேட்ரு, பென்னு, இந்த மாதிரி முழுக்க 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 அதாவது நம்ம அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது, சொந்தக்காரங்களுக்குள்ளே பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா எந்த வார்த்தையை எடுத்தாலும் அது அதோட போய் கனெக்ட் பண்ண தெரியுங்களா? மெயின் பாயிண்ட்டே அதுதான். நான் பேசுகிறதுல மெயின் பாயிண்ட்டே அதுதான் அப்படின்ற பட்சத்தில் அந்த மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் படத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா படம் போகிறதுக்கு முன்னாடி போய் உட்காந்துருங்க. ஏன்னா படத்தோட அப்போ தான் நீங்கள் கனெக்ட் ஆக முடியும். ஏன்னா எனக்கு அடுத்து வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்தாப்புல அவருக்கு படம் புரியலை. அவர் வந்து என்னப்பா ஃபஸ்ட் ஹாஃப் பூரா அதையே காட்டுறாங்க, ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சுப்பா, இருந்தாலும் எனக்கு புரியலை அப்படின்னாரு. நான் தான் சொன்னேன் இது படம் அவ்வளோதான், நீங்கள் மொதல் சீன் பார்த்தீங்களான்னா இல்லைன்ட்டாரு. அப்போ தான் யோசிச்சேன். ஸோ படம் போகிற முன்னாடி வச்சுருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அந்த சீன் கனெக்ட் ஆனால் மட்டும்தான் படம் முழுக்க அந்த சிரிப்பை நீங்கள் கடத்திட்டு போக முடியும். அதுவும் அதாவது சொல்யூஷனே இல்லை அப்படின்ற பட்சத்தில் சொல்யூஷனுக்காக ஒரு குடும்பம் கஷ்டப்படும் தெரியுமா? அதாவது இது தெரிஞ்ச அவமானம்ப்பா அப்படின்னு ஒரு பெரிய அவமானம், பெருத்த அவமானம் அப்படின்ற பட்சத்தில் அது எப்படின்னா அந்த அவமானத்தை கடந்து நம்ம அப்பாவை காப்பாற்ற போகிறோம் அப்படின்ற ஒரு உத்வேகத்தில் அந்த குடும்பம் பண்ணுற அந்த குட்டி கலாட்டாலாம் இருக்குல்ல, அந்த கலாட்டாக்குள்ளே நடக்கிற அந்த சீரியஸான விஷயங்களை காமெடியாக சொன்ன விஷயத்தில் ஜேஷ்டாப டேரக்டரு. ஆனால் அது ஒரு எண்டில் முடியும் போது படம் த்ரூ அவுட் காமெடி ட்ராவல் பண்ணிட்டு வந்து ஒரு எட்ஜில் ஒட்டச்சிருவாங்க பார்த்தீங்களா, ஒரு தேட்டரை உடச்சி சிரிக்கிற அளவுக்கு ஒரு காமெடி. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வயிறு வெடிச்சிருச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி வயிறு வெடிச்சு சிரித்த காமெடி நான் யோசிச்சு பார்க்குறேன். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் ஹாய் அப்பாடி, அதாவது ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி கூட்டி வந்து அப்பாடி ஒரு வழியாக சொல்யூஷன் கிடச்சிருச்சு அப்படின்ற ஒரு இடத்துல கதை நகர்த்துற விதம் இருக்குல்ல, அதுதான் இந்த ஒட்டுமொத்த படத்தோட ஒரிஜினல் அழகே. என்னதான் அருவருப்பான விஷயம், கௌரவம் போயிற விஷயம், அசிங்கமான விஷயம் அப்படின்னு பேசினாலும், ஒரு 18+ இருந்தாலும் அதை ரசிக்கிற தன்மையோடு கொடுத்த விதத்தில் டேரக்டர் ஜஸ்டாப்பில் நடித்த வைபவா இருக்கட்டும், பேர் தெரில, அந்த அப்பாவுக்கு மகனாக வர ரெண்டு மகன் வைபவ் இன்னொருத்தர், அப்புறம் ஹீரோயின்ஸு, அப்புறம் தீபாக்கா, அதுக்கப்புறம் டேனி கிங்ஸ்லி, நம்ம கருணாகரன், லொல்லு சபா சுவாமிநாதன், எல்லா சீனும். அந்த சின்ன பையன், அதாவது நான் ஒருத்தர் அசிங்கப்படுத்த நினச்சா கண்டிப்பாக நம்ம அசிங்கப்படுவோம் அப்படின்றக்காக ஒரு சின்ன பையன் கேரக்டர் வச்சுருப்பாங்க. ஐயோ சொல்லிட்டேனா, ஓகே. அந்த கேரக்டர் இப்படி ஒவ்வொரு கேரக்டருக்குள்ளேயுமே ஒவ்வொரு விஷயத்தை நுணுக்கமாக வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் வயிறு வெடிச்சு சிரிக்கும் போது நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. ஆனால் சிரித்து முடிச்சதுக்கப்புறம் இது இதோட கனெக்ட் பண்ணுறாங்க, எல்லாம் செம்ம இல்லை அப்படின்னு தோணும். அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் அப்பா கேரக்டரு த்ரோ படத்தில் நம்ம இவர் ஐயோ சோமசுந்தரமா விருச்சயகாந்தா நம்ம இதில் வருவார்ல அந்த விஷ்ணு விஷால் படத்தில், ஐயோ படம் ஞாபகத்துக்கு வரல, முனுஷ்காந்த். இப்படி படம் ஃபுல்லாக அந்த எல்லா கேரக்டர்களுமே சும்மா சீரியஸான விஷயத்த சீரியஸாக பண்ணும்போது நமக்கு வயிறு வெடிக்க சிரிப்பு வந்தது வந்து சான்ஸே இல்லை. நடுநடுவில் சீன் வந்து கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வர்றதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, படம் கொஞ்சம் சீரியஸாகவும் போகும். ஏன்னா உண்மையிலே சீரியஸாக போகுது. பட் சீரியஸ்னஸ்க்குள்ளே அவங்க குட்டி கலாட்டா பண்ணுறாங்க. அந்த குட்டி கலாட்டாக்குள்ளே ஒரு சீரியஸ்னஸ் போகும்போது உங்களுக்கு லேக் ஆக வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த லேகை நீங்கள் விட்டுட்டீங்க, கண்டுக்காம விட்டீங்க அப்படின்னா சீரியஸ்லாக என்ஜாய் பண்ணலாம், பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம், வயிறு வலிக்க வெடிக்க என்ஜாய் பண்ணலாம். அதை கிளைமேக்ஸில் அந்த கருத்து சொன்ன விதத்துக்காகவே பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஸோ த்ரூ அவுட் குடும்பத்தோடு போகலாமா, குடும்பங்கள் கொண்டாடும் படம்னு சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். ஆனால் குழந்தைகளை விட்டுட்டு விட்டுட்டு போய் கொண்டாடுங்கன்னு சொல்லுவேன். எஸ், போங்க, போய் என்ஜாய் பண்ணுங்க. இந்த படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், பாருங்கன்னு தான் சொல்லுவேன். யார் மியூசிக், யார் கேமராமேன், யார் எடிட்ரு, யார் சவுண்ட் எஃபெக்ட்ஸு, யார் இந்த என்ன சொல்கிறது, அந்த ஆர்ட் டைரக்டர், இப்படி எதுவுமே கண்ணுக்கு தெரியாதுங்க. படத்தில் உங்க அந்த மெயின் பாயிண்ட்டை மட்டும்தாங்க கண்ணுக்கு தெரியும். பட் அந்த மெயின் பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணாலும் இது ஏ படம் கிடையாதுங்க, இது அருவருப்பான அசிங்கமான ஆபாச படம் கிடையாதுங்க. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸ். சீரியஸ்லி நான் சொன்ன மாதிரி குடும்பத்தோடு பாருங்கள், அதாவது புருஷன் பொண்டாட்டியாக பாருங்கள், புருஷன் பொண்டாட்டியை மட்டும் பாருங்கள், குழந்தைங்களோட போயிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போகலாம், தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். காலேஜ் பசங்களுக்கெல்லாம் கனெக்ட் ஆகுமான்னு தெரில, கனெக்ட் ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஸ்கூல் பசங்கள்லாம் போயிடாதீங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். தாராளமாக போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். தரமான ஒரு லாஃப்டர் தெரப்பிங்க. வயிறு வலிக்க சிரிச்சவங்க ஒரு 2.5 மணி நேரத்தை நீங்கள் உங்கள் கவலையெல்லாம் மறந்து வயிறு வெடிக்க வயிறு வலிக்க சிரிக்க ஒரு தரமான படம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ அவனுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு அவரே சொல்ல வாடா போகலாம் அப்படின்னு சொல்லுவார். பட் முக்கியமாக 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 18+, 18+, 18+. ஸோ குழந்தைங்களோட போயிடாதீங்க. ஸ்கூல் பசங்க போயிடாதீங்க, போயிடாதீங்க. இப்போ காலேஜ் பசங்களாக இருந்தாலும் 18க்கு அபோவ் தான் போகணும். போய் சொல்லிட்டு போயிடாதீங்க, தேட்டரோட தொலைச்சி விட்ருவாங்க, ஐடி கார்டெலாம் கேட்பாங்க. சொல்லிட்டேன். என்ஜாய் பண்ணுங்க போங்க. பப்பாய். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
टाइगर का हुक्म।